எப்பவோ ஒரு தடவை யாரோ ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க. அவங்க உங்க கூடவே வீட்டுல இருக்காங்க. உங்க வீட்டுல இருந்துகிட்டே உங்க கிட்ட இருந்து இன்னும் எப்படி வசூல் பண்றது, கொள்ளையடிக்கிறதுன்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல இருந்துகிட்டே ஏதோ சதி செஞ்சுகிட்டு இருக்காங்க. கடந்த காலத்துல நடந்த இந்த சம்பவம் உங்களை ரொம்பவே கடினமானவரா ஆக்கிடுச்சு. இப்போ ஒரு நாயை எடுத்துட்டு வரீங்க. அந்த பழைய அனுபவத்தோட ஒப்பிட்டு பார்க்கறப்ப அந்த நாயோட உங்க அனுபவம் எப்படி இருக்கு? வீட்டுல ஒரு நாய் இருந்தா நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பைத்தியம் மாதிரி ஓடி வந்து உங்க மேல ஏறும். நாய் சகஜமா உங்களை நம்பும், உங்க மடியில தூங்கும். நாய் உங்ககிட்ட சூழ்ச்சி எதுவும் செய்யறதில்ல. இந்த புதுவிதமான நடத்தையினால உங்களுக்கு ஒரு விஷயம் உறுதியாகுது. அதாவது உலகத்துல எல்லாருமே கள்ளத்தனமானவங்க கிடையாது. நாய் ஒவ்வொரு உறவு முறையிலையும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்களுக்கு நிரூபிக்குது. நாய்கிட்ட உயர்ந்த லட்சியங்களோ குறிக்கோளோ கிடையாதுதான். ஆனா நாய்கிட்ட கள்ளம் கபடமும் கிடையாது. இவ்வளவு நாள் உலகத்துக்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சதோட ஒப்பிட்டு பார்க்கறப்ப நாய்கிட்ட இருந்து கிடைக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இதனால உங்களுக்குள்ள இருக்கிற பூட்டும் திறக்குது.